வணக்கம், இது ஈட்ஸ் போத்தனூர். இது பார்த்தீங்கன்னா டிமார்ட் பக்கத்தில் புதுசாக வந்திருக்க ஒரு மல்டி குவிசின் கஃபே. இங்கே நாங்கள் வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலாக செவன்ட்டி இயர்ஸாக முட்டை மிட்டாய்னு ஒரு ஸ்வீட் எங்கள் ஃபேமிலியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் சையத் முட்டை மிட்டாய் அவங்களோட ஒரு பிரான்ச்சாக தான் இது செயல்படுது. இது பார்த்தீங்கன்னா டிமார்ட்க்கு நெக்ஸ்ட் பில்டிங்கை வருது. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போத்தனூரில் என்ன இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மல்டி குவிசின் இல்லை. இங்கே பிரியாணி, அரபிக் இருக்குது. ஆனால் சைனீஸு, ஸ்பானிஷு, கான்டினென்டல், அதாவது மக்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கிற ஃபுட் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதோட ஒரு சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் தான் இது. லைக் இங்கே வந்து Chinese, oriental, continental, Italian, Spanish, Arabic, Persian, Lebanese எல்லா விதமான ஃபுட்டும் கிடைக்கும். ஸ்பெஷாலிட்டினா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளார உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே, சிக்கன்லேருந்து எல்லாமே, வெஜிடபிள்லேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் நாங்கள் சோர்ஸ் பண்ணுறோம். இது டெய்லி சோர்ஸ் பண்ணி இது பண்ணுறதுனால ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் எங்களால் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க முடியுது. எல்லாம் நல்லா ஃபுட்டை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதுவும் ரொம்ப நல்லா ஃபுட்டு. ஒரு டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். மிக விரைவில் ஆன்லைனும் வரப்போகுது. அப்போ நீங்கள் ஆன்லைனும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், இங்கே வந்து ஆன் சைட்டும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நார்மலாக ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னாலே ஃப்ரோசன் ஐட்டம்ஸ். ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஐட்டம்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. நாங்கள் அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன கொண்டு வந்துருந்தோம்னா, ஃப்ரெஷ்ஷாக ஐட்டம், வெஜிடபிள், சிக்கன்லேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சோர்ஸ் பண்ணி டெய்லி வந்து ஃப்ரோசனே உபயோகிக்காமல் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறது தான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. ஃபாஸ்ட் ஃபுட்லேயும் ஆளுங்களுக்கு வந்து ஹெல்தி ஃபுட் கொடுக்கணுன்றது தான் எங்களோட இது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கல், ரொம்ப அஃபோர்டபுள். நடுத்தர மக்கள் எல்லாமே வந்து விரும்பி உட்காந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. மொமோஸ்லேருந்து, டிம்சம்லேருந்து ஸ்டீம்ட் ஐட்டம் இருக்குது, ஃப்ரைட் ஐட்டம் இருக்குது. ஃப்ரை பிடிக்காதவங்க ஸ்டீம்ட் ஆப்ஷன் போகலாம். ஃப்ரெஷ்ஷாக சாலட் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து போத்தனூரில் இல்லை. அப்போ இது வந்து ஃபஸ்ட் டைமாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். Lebanese, Persian, Arabic Sheikh items கூட இருக்குது, கபாப் ஐட்டம்ஸ் கூட இருக்குது. ஆனால் எல்லாமே ஃப்ரோசன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோம். எங்கள் பிரதர் இருக்காருங்க, சையத் ஹாஜி சையத் உஸ்மான். அவர் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது five star, three star, four star ஹோட்டலில் கிடைக்கிற ஃபுட்டு வந்து மக்களுக்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் கிடைக்கணும்னு ஒரு ஆசை வருது. அதனால தான் போத்தனூர் நம்ம என்ன பண்ணோம்னா, அதே ஃபைவ் ஸ்டார், ஃபோர் ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கிற ஃபுட்டை, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற ஃபுட்டு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் இங்கே நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கோம். அதுதான் எங்களோட இன்னொரு யூஎஸ்பின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸாக இது பண்ணிட்டு இருக்காரு. எங்கே ட்ராவல் பண்ணுவாரோ, எது எது நல்ல விஷயம் கிடைக்குதோ அவர் நோட் பண்ணிட்டு வருவார். நாங்கள்லாம் உட்காந்து க கலந்துரையாடி ஒரு டிசிஷனுக்கு வந்து இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லொக்கேஷன் கூட ரொம்ப ஈஸி. போத்தனூர் டிமார்ட்டு, கடை பேர் வந்து ஈட்ஸு, சையத் முட்டை மிட்டாய் பக்கத்தில் இருக்கிற அதே ஒரே காம் ஒரே இதில் தான், ஒரே ப்ரிமைஸில் தான் இருக்குது. அதுவும் எங்களுக்கு தான். டிமார்ட் பக்கத்தில் டாக்டர் ஃபஸ்லுல்லா கிளினிக் ஓகே, அதே பில்டிங்கில் இருக்குது. ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சி.